Hello friends, welcome to newstamilonline. இன்னைக்கு நாம ஷேர் மார்க்கெட்டுக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் இருக்கிற பேசிக்ஸ் டிஃபரன்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இப்போ நாம வீடியோக்குள்ளாடி போகலாம். முதல்ல ஷேர் மார்க்கெட்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்க்கலாம். பொதுவா எந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கு முதல்ல தேவைப்படுறது கேபிட்டல், அதாவது முதலீடு. இல்லது ஆல்ரெடி இருக்கிற பிசினஸ்ல டெவலப் பண்றதுக்கு நமக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படும். இந்த அமௌண்ட் கண்டிப்பா ஒரு பெரிய அமௌண்டா இருக்கும். நாம ஜெனரலா ஏதாவது பொருள் வாங்கினா மார்க்கெட்க்கு போவோம். அதே மாதிரி ஷேர்ஸை பர்ச்சேஸ் பண்ணணும்னா share market தான் போகணும். இந்த ஷேர் மார்க்கெட்ல நம்ம கம்பெனிஸோட ஷேரை பே அண்ட் செல் பண்ணலாம். கம்ப்யூட்டர் அண்ட் இன்டர்நெட் இல்லாத டைம்ல ஷேர்ஸோட பை அண்ட் செல்லிங் பிசிக்கலா நடக்கும். இது கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸா தான் இருந்தது. ஆனா இந்த காலத்துல இன்டர்நெட் வந்த அப்புறமா யார் வேணாலும் ஈஸியா ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியுது. இப்போ share market எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்தியால ரெண்டு ஃபேமஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கு. ஒன்னு B S E, அதாவது Bombay stock exchange. Next N S E, அதாவது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இங்க தான் ஷேர்ஸோட பையிங் அண்ட் செல்லிங் நடக்குது. எந்த ஒரு கம்பெனியும் அவங்களோட ஷேர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா அவங்க இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்ல தான் ரெஜிஸ்டர் பண்ணணும். என்எஸ்இல அப்ராக்சிமேட்டா ஆயிரத்தி அறுநூறு கம்பெனியும் பிஎஸ்இல ஐயாயிரத்துக்கும் மேல கம்பெனிஸும் ரெஜிஸ்டர் ஆகி இருக்கு. முதல்ல B S E. இந்த பிஎஸ்இல வேலை செய்யறவங்க தான் நாம பினான்சியல் புரோக்கர்ஸ்னு சொல்றோம். இந்த புரோக்கர்ஸ்க்கு தான் எல்லா ஷேர்ஸையும் பத்தி நாலேஜ் இருக்கும். பப்ளிக்கு shares வாங்கணும்னா இந்த பினான்சியல் புரோக்கர்ஸோட சஜஷன் அண்ட் கன்சல்டேஷன் அவசியம். இது மூலமா தான் அவங்க ஷேர்ஸை வாங்கிப்பாங்க. இந்த டிரான்சாக்ஷனுக்கு நடுவுல இந்த புரோக்கர்ஸ்க்கு கமிஷன் கிடைக்கும். இந்த புரோக்கர்ஸ் ஷேர்ஸோட எல்லா டீடைல்ஸையும் சொல்லுவாங்க. அதை பே அண்ட் செல் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நீங்க ஒரு ஷேர் வாங்க நினைக்கிறீங்க அப்படின்னா பினான்சியல் புரோக்கரை காண்டாக்ட் பண்ணுவீங்க. நம்மளோட ஷேர் ஹோல்டர்ஸ் எப்படி ப்ராஃபிட் கெயின் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஒருத்தர் ஷேர் வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க மினிமம் அமௌண்ட் ஐநூறுல இருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு கம்பெனில நீங்க நிறைய ஷேர் வச்சிருக்கீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு அந்த கம்பெனில சில ரைட்ஸ் கொடுப்பாங்க. நீங்க எல்லாரை விட அந்த கம்பெனில அதிக shares வச்சிருக்கீங்கன்னா அந்த கம்பெனியோட மேஜர் ஓனிங் ரைட்ஸ் அவங்க கிட்ட தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனி ஃபேஸ் வேல்யூவை டென் ருபீஸ்க்கு வச்சு ஃபோர் லேக்ஸ் ஷேர்ஸ் சேல் பண்ண நினைக்கிறாங்க. இது மூலமா அவங்க ஃபார்ட்டீன் லேக்ஸ் ஏர்ன் பண்ணி அவங்க பிசினஸை டெவலப் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக நினைக்கிறாங்க. புரியுற மாதிரி சொல்லணும்னா நீங்க டென் தௌசண்ட் பே பண்ணி அந்த கம்பெனியோட தௌசண்ட் ஷேர்ஸை வாங்குறீங்க. இப்போ அந்த கம்பெனி நல்ல ஒர்க் பண்ணி நல்ல ப்ராஃபிட் பார்க்குது. அந்த ப்ராஃபிட்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது பர்சன்டேஜ் கிடைக்குமான்னா கிடைக்காது. இப்போ ஒரு கம்பெனி நல்ல ப்ராஃபிட் எடுக்குதுன்னா அதோட மார்க்கெட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அப்ப அந்த கம்பெனி நல்ல ஒர்க் பண்ணதால அதோட மார்க்கெட் வேல்யூ அதோட ஃபேஸ் வேல்யூவை பத்து ரூபாவை விட அதிகமாக்கி பதினொன்னு ரூபாய்க்கு சேல் பண்ணும். இப்போ நீங்க அந்த தௌசண்ட் ஷேர்ஸை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு ஷேருக்கு ஒரு ரூபாய் லாபம் கிடைக்கும். டோட்டலா ஆயிரம் ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கும். இப்படிதான் ஷேர் trading பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்க. இந்த ஷேர் மார்க்கெட்ல நாம லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம், mutual funds இப்படிப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். ஆனா பேசிக்கா இந்த மாதிரி trading பண்ணி தான் ஷேர் மார்க்கெட்ல பணம் சம்பாதிக்கிறாங்க.
இப்போ நாம ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். அதை டிமேட் அக்கௌண்ட் கூட லிங்க் பண்ணணும். இது இருந்தாதான் ஷேர்ஸை வாங்கவோ விற்கவோ முடியும். நீங்க வாங்குற அல்லது விற்கிற shares எல்லாமே இந்த டிமேட் அக்கௌண்ட்ல தான் ஸ்டோர் ஆகும். அடுத்ததா stock market. இதுக்கும் அதுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்காது. ஸ்டாக் மார்க்கெட்னா ஒரு பர்சன் மல்டிபிள் கம்பெனில இன்வெஸ்ட் பண்றது. எக்ஸாம்பிளுக்கு நீங்க டாடா மோட்டார்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த டாடா மோட்டார்ஸோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்களும் அதுல ஒரு பார்ட்னர்.
பொதுவா நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் போடுறீங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபாவையும் ஸ்பிளிட் பண்ணி போடணும். இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல ஃபோர் டைப்ஸ் ஆஃப் stocks இருக்கு. முதல்ல மோனோபாலி ஸ்டாக்ஸ், ரெண்டாவது வேல்யூ ஸ்டாக்ஸ், மூணாவது டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ், நாலாவது growth stock. நீங்க டிவைடட் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா வருஷா வருஷம் ஒரு சில அமௌண்ட்ஸ் உங்க அக்கௌண்ட்ல கம்பெனிஸ் லாபம் பெற பெற வந்துகிட்டே இருக்கும். லாஸ்டா growth stocks, இது கண்டிப்பா மேல போகும். ஆனா அதே அளவுக்கு ரிஸ்க்கும் அதிகம். இப்போ ஒவ்வொரு கேட்டகரிஸும் என்னன்னு பார்க்கலாம். First value stocks. எந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வேல்யூஸா இருக்கக்கூடிய கம்பெனிஸ்னு பார்த்தா எக்ஸாம்பிளுக்கு ஏஷியன் பெயிண்ட்ஸ். ஏன்னா பெயிண்ட்ஸ் செக்மெண்ட்ல வளர்ந்துகிட்டே வர்ற ஒரு கம்பெனி இதுதான். அடுத்ததா கோல்கேட். இந்த மாதிரியான கம்பெனிஸ்க்கு growth இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ரிஸ்க்கும் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். அடுத்ததா டிவைடட் ஸ்டாக். எக்ஸாம்பிளுக்கு ஐடிசி லிமிடெட், ஓஎன்ஜிசி இப்படி பல கம்பெனிஸ் இருக்கு. நீங்க கூகுள்ல டிவிடெண்ட் stock market இன் இந்தியான்னு போட்டாலே நிறைய கம்பெனிஸ் வந்துடும். அதை வச்சு ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு கம்பெனி லாபம் எடுக்கும் போது அந்த லாபத்தை திரும்ப கம்பெனி எடுக்காம அதுல ஷேரை இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அது முழுக்க முழுக்க கம்பெனிஸோட டிசிஷன். இதுல ஒரு சில கம்பெனிஸ் ரெகுலரா வந்துகிட்டே இருப்பாங்க. அடுத்ததா growth stocks. இது ஃபியூச்சர்ல வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லப்படுற கம்பெனிஸ். இதுல ரிஸ்க் ரொம்பவே அதிகம். நல்ல growth இருக்கும், அதே டைம் அப்படியே கீழேயும் விழுந்துடும். சோ மாத்தி மாத்தி இன்வெஸ்ட் பண்ணுங்க. growth ஸ்டாக்ல
முக்கியமாக அவங்களோட investment மாடல் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அவங்களோட growth and அவங்க ஒர்க் பற்றியும் தெரிஞ்சுக்கணும். கடைசியாக மோனோபாலி ஸ்டாக்ஸ். எக்ஸாம்பிளுக்கு பிடிலைட் கம்பெனி, அதாவது ஃபெவிகால் கம்பெனி. மார்க்கெட்டில் செவன்டி பர்சன்டேஜ் shares இந்த பிடிலைட் கம்பெனி கிட்ட தான் இருக்கு. ஸோ இவங்க மேக்சிமம் மோனோபாலி ஸ்டாக்ஸ் கீழே தான் வராங்க. ரெண்டாவது மேரிகோ கம்பெனி. இவங்களும் செவன்டி த்ரீ பர்சன்டேஜ் shares வச்சிருக்காங்க. அடுத்ததா நெஸ்லே. நெஸ்லே ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணாத வீடுகளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கான மார்க்கெட் ஷேர் வச்சிருக்காங்க. இதுல ஸ்டாக் மார்க்கெட்க்கு நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்கு. இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னா, நாம கோல்ட்லயோ லேண்ட்லயோ இன்வெஸ்ட் பண்றதை விட லாங் டேர்ம்ல போகும்போது ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு அபரிவிதமான லாபத்தையும் பெறலாம். இப்போ நீங்க நூறு ரூபாய் சம்பாதிச்சு ஐம்பது ரூபாய் ஸ்டாக் மார்க்கெட்ல ஸ்பிளிட் பண்ணி போட்டீங்கன்னா கண்டிப்பா லாபம் கிடைக்கும்.
ஸோ நீங்கள் share market, stock market, mutual fund, insurance இப்படி எதில் நீங்கள் உங்களோட அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணாலும் அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்கள் காசுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.